அபிஷேக பாண்டியன் வந்து சித்திரை மாதத்து சித்திரை நட்சத்திரத்தில் சிவபூஜை செய்வது வழக்கமாக வச்சுருந்தார். அப்படி வழக்கமாக வச்சுருக்கும் போது வந்து அவர் வந்து பூஜை செஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்திரன் வந்து பூஜை செய்யணும். அது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அப்படி வந்து ஒரு நாள் வந்து பாண்டியன் வந்து பூஜை செய்யும் போது வந்து நேரம் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ண முடியும், அதுக்கு அடுத்து இந்திரன் பூஜையை முடிச்சுட்டு அவரோட வந்து அவரோட உலகத்துக்கு வந்து அதுக்கடுத்து தான் செல்ல முடியும். அப்படி வந்து ரொம்ப லேட்டானதெல்லாம் பார்த்தோன்னே வந்து வர்ணனுக்கு வந்து இது என்னது இப்படி வந்து இந்த மாதிரி இது என்னது, மதுரையில் உள்ள சொக்கலிங்கம் தான் மற்ற லிங்கங்களின் பெரியதோ அப்படின்னு வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க. இந்திரன்கிட்ட வந்து கேட்டோன்னே இந்திரன் வந்து பெருமைகள்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னே இந்த விஷயங்களை வந்து நம்ம சோதித்து பார்க்கணும், அது என்னது மதுரையில் உள்ள சொக்கலிங்கம் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு சோதிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு வர்ணன் முடிவு செஞ்சு மதுரையை அழி என்று கடலிற்கு கட்டளையிட்டான். கடல் பொங்கி பாய்ந்தது. உலகமே நடுங்கியது. பிரம்ம கர்ப்பத்திலும் அழியாத இருந்த மதுரைக்கு இன்று அழிவு வந்ததோ என்று அஞ்சினர். அதாவது மக்கள் எல்லாருமே, அதுவும் பாண்டியன் மன்னன் கூட வந்து ரொம்ப பயந்து போய் வந்து சிவன் சாமிகிட்ட போய் வந்து காப்பாத்துங்கன்னு வந்து வேண்டினார். உடனே வந்து சிவன் சாமி வந்து புன்னகை புரிந்தார், அபயம் தந்தார். தன் திருச்சபையில் உள்ள 4 மேகங்களையும் அழைத்து மதுரையை அழிக்க வரும் கடலை வற்றுமாறு விரைந்து சென்று பருகுங்கள் என்று ஆணையிட்டார். உடனே வந்து என்ன ஆகுதுன்னா 4 மேகங்களும் வந்து நிமிர்ந்து முழக்கம் இட்டுக்கிட்டு கடல் நீரை வந்து ஃபுல்லாக போய் வந்து குடிச்சிருச்சு. எல்லா நீரையும் குடிச்சு கடல் வந்து வற்றி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வறண்டும் போயிடுச்சு. இதை வந்து இதனால என்ன ஆகும், மதுரை வந்து காப்பாற்றப்பட்டது. இதை பார்த்தோன்னே வந்து சொக்கலிங்கத்தின் பெருமையையும் திருவிளையாடலையும் உணர்ந்தார் வர்ணன். நன்றி.